திருக்குறளை வீரமாமுனிவர் எந்த மொழியில் மொழிபெயர்த்தார்? திருக்குறளை வீரமாமுனிவர் எந்த மொழியில் மொழிபெயர்த்தார்? ஆன்சர் திருக்குறளை வீரமாமுனிவர் லத்தீன் மொழியில் மொழிபெயர்த்தார். கீழ்கண்டவற்றுள் திருக்குறள் எவ்வகை நூல்களுள் ஒன்று? கீழ்கண்டவற்றுள் திருக்குறள் எவ்வகை நூல்களுள் ஒன்று? ஆன்சர் திருக்குறள் பதினெண் கீழ்க்கணக்கு நூல்களுள் ஒன்று. திருவள்ளுவ மாலையில் எத்தனை பாடல்கள் எத்தனை புலவர்களால் பாடப்பட்டுள்ளது? திருவள்ளுவ மாலையில் எத்தனை பாடல்கள் எத்தனை புலவர்களால் பாடப்பட்டுள்ளது? ஆன்சர் திருவள்ளுவ மாலையில் 55 பாடல்கள் 53 புலவர்களால் பாடப்பட்டுள்ளது. பரிமேலழகர் உரையுடன் திருக்குறளை முதன் முதலில் பதிப்பித்தவர் யார்? பரிமேலழகர் உரையுடன் திருக்குறளை முதன் முதலில் பதிப்பித்தவர் யார்? ஆன்சர் பரிமேலழகர் உரையுடன் திருக்குறளை முதன் முதலில் பதிப்பித்தவர் இராமானுஜ கவிராயர். திருக்குறளை முதன் முதலில் பதிப்பித்து தஞ்சையில் வெளியிட்டவர் யார்? திருக்குறளை முதன் முதலில் பதிப்பித்து தஞ்சையில் வெளியிட்டவர் யார்? ஆன்சர் திருக்குறளை முதன் முதலில் பதிப்பித்து தஞ்சையில் வெளியிட்டவர் ஞானப்பிரகாசம். ஜியு போப் திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து வெளியிட்ட ஆண்டு எது? ஜியு போப் திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து வெளியிட்ட ஆண்டு எது? ஆன்சர் ஜியு போப் திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து வெளியிட்ட ஆண்டு 1886. பழகு தமிழ்ச் சொல்லருமை நூலிரண்டில் இதில் நூல் என்பது எதனை குறிக்கிறது? பழகு தமிழ்ச் சொல்லருமை நூலிரண்டில் இதில் நூல் என்பது எதனை குறிக்கிறது? ஆன்சர் பழகு தமிழ்ச் சொல்லருமை நூலிரண்டில் இதில் நூல் என்பது நாலடியாரை குறிக்கிறது.
திருக்குறளின் பொருட்பாலில் எத்தனை அதிகாரங்கள் இடம்பெற்றுள்ளன? திருக்குறளின் பொருட்பாலில் எத்தனை அதிகாரங்கள் இடம்பெற்றுள்ளன? ஆன்சர் திருக்குறளின் பொருட்பாலில் 70 அதிகாரங்கள் இடம்பெற்றுள்ளன. திருக்குறளில் இல்லறவியல் எத்தனை அதிகாரங்களை கொண்டுள்ளது? திருக்குறளில் இல்லறவியல் எத்தனை அதிகாரங்களை கொண்டுள்ளது? ஆன்சர் திருக்குறளில் இல்லறவியல் 20 அதிகாரங்களை கொண்டுள்ளது. திருக்குறளில் அரசியல் இடம்பெற்றுள்ள பிரிவு எது? திருக்குறளில் அரசியல் இடம்பெற்றுள்ள பிரிவு எது? ஆன்சர் திருக்குறளில் அரசியல் இடம்பெற்றுள்ள பிரிவு பொருட்பால். கீழ்க்கண்டவற்றுள் எது திருக்குறளின் வேறு பெயர் அல்ல? கீழ்க்கண்டவற்றுள் எது திருக்குறளின் வேறு பெயர் அல்ல? ஆன்சர் உலக வசனம் என்பது திருக்குறளின் வேறு பெயர் அல்ல. திருக்குறள் உரைக்களஞ்சியம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? திருக்குறள் உரைக்களஞ்சியம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் திருக்குறள் உரைக்களஞ்சியம் என்ற நூலின் ஆசிரியர் தண்டபாணி தேசிகர். வாழும் வள்ளுவம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? வாழும் வள்ளுவம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் வாழும் வள்ளுவம் என்ற நூலின் ஆசிரியர் வ. சே. குழந்தைசாமி. திருக்குறளை ஜெர்மன் மொழியில் மொழிபெயர்த்தவர் யார்? திருக்குறளை ஜெர்மன் மொழியில் மொழிபெயர்த்தவர் யார்? ஆன்சர் திருக்குறளை ஜெர்மன் மொழியில் மொழிபெயர்த்தவர் கிரால். திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்த இந்தியர் யார்? திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்த இந்தியர் யார்? ஆன்சர் திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்த இந்தியர் கே.எம். பாலசுப்பிரமணியம். தினையளவு போதாச் சிறு புள் நீர் நீண்ட பனையளவு காட்டும் படித்தால். இப்பாடல் வரிகளை எழுதியவர் யார்? தினையளவு போதாச் சிறு புள் நீர் நீண்ட பனையளவு காட்டும் படித்தால். இப்பாடல் வரிகளை எழுதியவர் யார்?
ஆன்சர் தினையளவு போதாச் சிறு புல்நீர் நீண்ட பனையளவு காட்டும் படித்தால். இப்பாடல் வரிகளை எழுதியவர் கபிலர். அணுவைத் துளைத்து ஏழ்கடலைப் புகட்டி குறுகத் தரித்த குறள். இப்பாடல் வரிகளை கூறியவர் யார்? அணுவைத் துளைத்து ஏழ்கடலைப் புகட்டி குறுகத் தரித்த குறள். இப்பாடல் வரிகளை கூறியவர் யார்? ஆன்சர் அணுவைத் துளைத்து ஏழ்கடலைப் புகட்டி குறுகத் தரித்த குறள். இப்பாடல் வரிகளை கூறியவர் ஔவையார். தமிழக அரசு எந்த நாளை திருவள்ளுவர் நாளாக கொண்டாடுகிறது? தமிழக அரசு எந்த நாளை திருவள்ளுவர் நாளாக கொண்டாடுகிறது? ஆன்சர் தமிழக அரசு தை இரண்டாம் நாளை திருவள்ளுவர் நாளாக கொண்டாடுகிறது. திருக்குறளை வடமொழியில் மொழிபெயர்த்தவர் யார்? திருக்குறளை வடமொழியில் மொழிபெயர்த்தவர் யார்? ஆன்சர் திருக்குறளை வடமொழியில் மொழிபெயர்த்தவர் அப்பாசாமி தீட்சிதர். திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யார்? திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யார்? ஆன்சர் திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் ஜியு போப்.